vethathiri maharishi அவங்க ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. நம்ம எல்லோரும் ரிட்டர்ன் டிக்கெட்டோட தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த டேட் தெரியும், ஆனால் ரிட்டர்ன் டேட்டு தெரியவே தெரியாது. ரிட்டர்ன் டேட் மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நல்லா இருக்கும். ஆனால் நம்ம ஆசைப்பட மாட்டோம். அதுக்குள்ளார எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, அது புரியாதனால தான் என்னெல்லாம் ஆகுது அப்படிங்கிறத விளக்கி சொல்கிறாங்க. நிலையாமை நினைவிற்கொள். தலைப்பை பாருங்க, நிலையாமை நினைவிற்கொள். பிறப்பு இறப்பு நடுவே பூ உலக வாழ்வு, இதை மறுப்பு நிலையில் உள்ள மதியில் ஓகே மாயை. ரிட்டன் டிக்கெட் சொன்னோம் பார்த்தீங்களா? ரிட்டன் டிக்கெட் 100% நிச்சயம். பிறந்த எந்த ஒன்றாக இருந்தாலும், எந்த ஒன்றும் அது உருவாச்சுன்னு சொன்னோம்னா அது மாறத்தான் வேணும். எதுவாக அதுக்குன்னு ஒரு அழிவு என்பது உண்டு. என்றும் அழியாதது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, என்றும் நிலையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றே ஒன்று. அது எது? அதுதான் அந்த பேர் ஆற்றலாக இருக்கக்கூடிய இறைநிலை, இறை சக்தி, சுத்த வெளி. அதுதான் நிலை. அப்பயோ எப்போதுமே அந்த நிலையிலே இருக்கும். அந்த நிலையில இருந்து மாறி வந்தது தான் ஒவ்வொன்றும். வந்த இடத்துக்கே திரும்பி போயிடுமா அது. ஏன்னா எது கொடுத்துச்சோ அதுவே எடுத்துக்கும். இந்த ரெண்டும் தான். அப்போ கொடுக்கறதும் எடுக்கிறதும் தான் நடுவில் ஒரு நாடக மேடையில் வேஷம் போட்டுட்ருக்கோம். அவங்கவுங்க ஒரு நடிப்பு, அவ்வளோதான். இதுதான் வாழ்க்கை. உலகத்துக்குள்ளாக வர்றதுன்னு சொன்னால் பிறப்பும் உண்டு, பிறந்த பின் இறப்பும்ங்கிறது நிச்சயமான ஒன்று. ஆனால் இந்த ரெண்டு விஷயம் புரியாமல் இதுக்கு நடுவில் எவ்வளவு விஷயங்களை நாம் எனக்கு வேணும், என்னுடையது, இப்படியெல்லாம் சொல்லி எவ்வளவு விஷயங்கள், தேவையில்லாத கோபங்கள், தேவையில்லாத ஜெலசி, ஆங்ஸைட்டி. பாருங்க, இன்னைக்கு எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ், யாரை பார்த்தாலும் பொறாமை தான். சின்ன பிஞ்சிலிருந்து பொறாமை இருக்கு. அதுவே பெருசாக வளர்ந்த பிறகு பகை உணர்வு. ஒருத்தர் ஒருத்தருக்கு அடிச்சுக்கக்கூடிய அளவுக்கு, ஏன் ஒருத்தர் ஒருத்தரையும் உயிர் எடுக்கிற அளவுக்கே போயிடுது. ஏன் இந்த இரண்டுத்துக்கும் நடுவே இருக்கக்கூடிய வாழ்க்கையை ஏன் இப்படி நரகமாக்கி கொள்றோம்? இந்த மனம் மாறினாலே அதுதான் சொர்க்கம் அப்படிங்கிறாங்க. வேற ஒன்றும் எங்கேயும் இல்லை.
வந்த ஒரு ஒரு ஜீவனும் போகக்கூடியதுதான். அந்த இருக்கிற இந்த நடுவுல இருக்கக்கூடிய காலம் என்னைக்குன்னே தெரியாது. என்னைக்கு வேணாலும் அது வரும். அது நம்ம கிட்ட இல்லை. அந்த வருகின்ற அந்த நாட்கள்ல இன்னைக்கு எப்படி நான் சந்தோஷமாக மற்றவர்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டோம்னா எப்படி இருக்கும்? இதை மறந்து என்னுடைய அறிவை பயன்படுத்தி நல்லா வாழக்கூடிய அறிவு, இதை மறந்து என்ன செய்கிறோம்? மாயை உலகத்துல சிக்கி தவிக்கிறோம். அப்படி இந்த இரண்டிற்கும் நடுவேதான் வாழ்க்கை. இதை உணர்ந்தாலே என்னுடைய மதியானது, அறிவானது சிறப்பாக விளங்கும். கொஞ்ச நாள் தான் போய் இருக்க போறோம். அது இருக்கலாம், 100 வருஷமா இருக்கலாம், 80ஆக இருக்கலாம், ஏன் 200ஆக கூட வாழலாம், பரவாயில்ல. ஆனா அதுவும் ஒரு டைம் பீரியட் ஃபிக்ஸ்டு தானே. நம்மக்கிட்ட அதை ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போக முடியுமா? இல்லையே, இருக்குது இல்லையா? அப்போ இவ்வளவு கொடுத்துருக்காங்களே, இந்த பீரியடில் எந்த அளவுக்கு நான் வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போக முடியும் அப்படின்னு நினச்சோன்னா, எத்தனை பேருக்கு நல்லதை செய்ய முடியும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தா அதுதான் நிலையாமை. நிலையாமை நினைவிற்கொள் அப்படின்னு அதை தான் சொல்கிறாங்க. பிறப்பு இறப்பு நடுவிலே பூ உலக வாழ்வு இது, அவ்வளோதான். இதை மறுப்பு நிலையில் உள்ள மதியின் போக்கே மாயை. ஸோ இந்த சிறப்பான உண்மையை உணர்ந்து மாயை உலகத்திலிருந்து நம்மை விலக்கி கொண்டோம்னா, அந்த மாயை திரை விலகும் பொழுது நமக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய மாயங்கள், அந்த அற்புதங்கள் தெரியும். மாயமாக இருந்ததெல்லாம் அற்புதங்களாக மாறி வாழ்க்கை சிறப்பாக அமையும். அந்த வாழ்க்கையை நாம இந்த மார்கழியில நமக்காக ஏற்படுத்தி கொள்வோம். வாழ்க வளமுடன்.